எடுக்க வேண்டும் நண்பர்களே. குறைவான அளவில் தான் நாம் உப்பை பயன்படுத்தணும். தமிழ் சமூகம் வெகுகாலமாக உப்பில்லா பண்டம் குப்பையிலே அப்படின்னு சொல்லியிருக்காங்களே, அப்போ உப்பு போடாமல் எப்படி சார் இருக்குதுமாங்க? அவர் சொன்னது அந்த கருத்து இல்லை. ஒரு எலுமிச்சை பழமோ ஒரு மாங்காயோ உப்பு போட்டு பதப்படுத்தாவிட்டால் அது கெட்டு போய்விடும். உப்பில்லை என்றால் அது பதப்படுத்தலைன்னா கெட்டு போயிடும் தான் உப்பில்லா பண்டம் குப்பையிலே. சாம்பார்லையும் பொரியலையும் அவரைக்காலையும் மீன்பையும் போட்டு உப்பு அள்ளி போட்டு சாப்பிடுன்னு அவர்கள் சொல்லலை. நாம தவறுதலா புரிஞ்சுட்டு எல்லாத்துலேயும் உப்பு கூட சாப்பிட்றோம். குறிப்பா தமிழ் சமூகம் தான் உலகத்திலேயே அதிக அளவில் உப்பு சாப்பிடுகிறது. ஆனால் அவ்வளோ சொரணா இருக்க மாதிரி தெரியல, அது வேற விஷயம். உலகத்தில் எல்லாரும் நாலு கிராம் தான், WHO வந்து நாலு கிராம் தான் ஒரு நாளைக்கு உப்பு சாப்பிட சொல்லுது. நம்ம எவ்வளோ சாப்பிட்றோம் தெரியுமா? நீங்கள் போய் உங்கள் வீட்டில் கணக்கு போட்டு பாருங்க. நல்ல கணக்கு போட்டீங்கன்னா ஒரு மாசத்துக்கு ஒரு கிலோ உப்பு வாங்கினீங்கன்னா நாலு பேர் இருக்கக்கூடிய குடும்பத்தில் ஒரே மாசத்துல அது காலியாக போயிருது. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒவ்வொரு நபரும் எட்டு கிராம் உப்பை சாப்பிட்றோம். WHO நாலு கிராம் தான் போட சொல்லுது, ஆனால் நம்ம எட்டு கிராம் உப்பை போட்டு கொண்டிருக்கிறோம். ஏற்கனவே கடற்கரையின் அருகாமையில் இருக்கிறோம், உப்பு அதிகமாக இருக்கக்கூடிய நிலத்தில் இருக்கிறோம். உப்பு அதிகமாக வந்தால் அதிகம் பாதிக்கக்கூடிய மக்களாகவும் நாம் இருக்கிறோம். அது என்ன சார் அது புரியலையே? உலகத்துல அமெரிக்கர்களை விட, ஆப்பிரிக்கர்களை விட, ஐரோப்பிய நாட்டினரும் ஆப்பிரிக்க இனத்தினை விட நம்முடைய சிறுநீரகம் சற்று சின்னது நண்பர்களே. நம்முடைய ஃபில்டர் இருக்கு இல்லையா, கிட்னில வந்து மில்லியன்ஸ் ஆஃப் ஃபில்டர் இருக்கு. அந்த மில்லியன்ஸ் ஆஃப் ஃபில்டர் வந்து வள அந்த மேற்கத்திய ஐரோப்பிய மக்களினுடைய சிறுநீரகத்தை விட, ஆப்பிரிக்கரனுடைய சிறுநீரகத்தை விட நம்ம சிறுநீரகம் கொஞ்சம் சின்னது, ஃபில்டர்கள் கம்மி. அப்படின்னா நம்ம மற்றவங்களை விட குறைவாக உப்பை சாப்பிடணும். ஆனால் நம்ம கூடுதலாக உப்பை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கு இந்த புத்தக கண்காட்சி வீட்டுக்கு எடுத்து செல்ல வேண்டிய செய்தி ரெண்டு, உப்பை குறைக்கணும். செய்தி ஒன்று, புத்தகம் வாங்கணும், படிக்கணும், வாசிக்கணும். செய்தி ரெண்டு, உப்பை குறைக்கணும். ஊறுகாய்களை தயவு செய்து எடுக்காதீங்க. நல்லா வந்து உப்பை நிறைய கொட்டி கொட்டி போடக்கூடிய உணவுகள் நமக்கு வேண்டாம். எந்த அளவுக்கு உப்பை குறைக்கிறோமோ அந்த அளவுக்கு நம் சிறுநீரகம் பாதுகாப்பாக இருக்கும். நல்லா புரிந்து கொள்ளணும். கட்டுப்பாடு இல்லாத சர்க்கரை நோயாளிகள்ல, சர்க்கரை நோய் கட்டுப்பாடு இல்லை, உங்களுடைய ஹெச்பிஏஒன்சி வந்து எப்பவுமே எட்டுக்கு மேலே இருக்கு, ஒன்பதுக்கு மேலே இருக்கு அப்படின்னா அவர்களுக்கு சர்க்கரை நோய், அந்த மாதிரி கட்டுப்பாடு இல்லாத சர்க்கரை நோயாளிகள்ல முப்பது சதவீதம் பேர் முப்பது சதவீத பேர் தன்னுடைய ஆயுட்காலத்துக்குள்ள சிறுநீரக நோய்க்குள்ள சிக்கிடுறாங்க. இதுதான் அறிவியல் தரவு. சிகேடி அப்படின்னு சொல்லுவாங்க, கிரானிக் கிட்னி டிசீஸ். ஆர் கொஞ்சம் யூரின்ல புரோட்டீன் வெளியே போக ஆரம்பிக்குது, உங்களுடைய யூரின்ல புரோட்டீன் ஒன் பிளஸ் வந்திருக்கு, இஜிஎஃப்ஆர் கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிருச்சுன்னு உங்க மருத்துவர் உங்களுக்கு சொல்லுவாங்க. சொன்னதுக்கு அப்புறமும் நம்ம உப்பை சாப்பிட்டுட்டே வந்தோம் அப்படின்னா சிறுநீரகத்துக்கு டயாலிசிஸ் பண்றதோ இல்லை என்றால் சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சைக்கோ போக வேண்டியிருக்கும். நண்பர்களே, உப்பை குறைத்து கொள்வோம். மிக குறைவாக உப்பு போடக்கூடிய பழக்கத்தை வச்சுக்கொள்வோம். சர்க்கரை இரத்த கொதிப்பு இருந்ததுன்னா கூடுதலாக நாம் உப்பு போடுவதை குறைத்து கொள்வது காலத்தின் மிக மிக கட்டாயமான விஷயம். நண்பர்களே, ஒரு விஷயம் நல்லா தெரிந்து கொள்ளுங்க. இரண்டு விதமான நோய் கூட்டங்கள்ல எப்பவுமே நமக்கு சவாலா இருக்கு. ஒன்று வந்து கம்யூனிகபிள் டிசீஸ், திடீர் திடீர்னு வரக்கூடிய தொற்று கூட்டங்கள். அதுவும் நாகப்பட்டினம் சார்ந்து யோசிச்சோம்னா இங்கே வந்து நிறைய கூட்டங்கள், நிறைய திருவிழாக்கள் நடக்கக்கூடிய பகுதி, கடற்கரையை ஒட்டி இருக்கிற பகுதி. பல நேரங்களில் கழிவுநீர் தேக்கங்கள் முழுமையாக இடம்பெறாதனால இங்க கொஞ்சம் தொற்று நோய்களினுடைய கூட்டம் மற்ற ஊர்களோட அதிகம். வரலாற்று ரீதியாக சொல்றேன், இன்னைக்கெல்லாம் ஓரளவுக்கு நாம் மாறி வந்துட்டு இருக்கோம். ஆனாலும் இந்த கம்யூனிகபிள் டிசீஸ், தொற்றாக வரக்கூடிய நோய் கூட்டங்கள்ல இருந்து எதிர்க்கணும்னா அதற்குரிய எதிர்ப்பாற்றல் நமக்கு இருக்கணும். இது முதல்ல. ரெண்டாவது, நான் கம்யூனிகபிள் டிசீஸ், தொற்றாத வாழ்வியல் நோய்கள், சர்க்கரை வியாதி, இரத்த கொதிப்பு, புற்றுநோய், மாரடைப்பு, நாள்பட்ட நுரையீரல் நோய்கள், இன்னும் ருமட்டாய்டு மாதிரியான மூட்டு நோய்கள், இது மாதிரி தொற்றாத வாழ்வியல் நோய்களும் ஆட்டோ இம்யூன் டிசார்டர்ஸ் சொல்லக்கூடிய தன்னெதிர்ப்பாற்றல் நோய்களும் கூடிக்கொண்டே இருக்கக்கூடிய காலத்தில் இருக்கிறோம். இந்த நோய் கூட்டத்திலிருந்து நாம் விடுதலை பெறணும். இந்த நோய் கூட்டத்தினுடைய சிக்கல் நமக்கு வந்து பெரிய ஒரு அழுத்தங்களை ஏற்படுத்தக்கூடாது அப்படின்னாலும் நம்முடைய எதிர்ப்பாற்றல், நம்முடைய அடாப்டிவ் இம்யூன் சிஸ்டம் மிகச் சரியாக வைத்துக் கொள்ளணும். எப்படி வைத்துக் கொள்வது? இந்த கம்யூனிகபிள் டிசீஸ்ல இருந்தும் நான் கம்யூனிகபிள் டிசீஸ்ல இருந்தும் நம்மை விட நம்ம வந்து அது வராமல் பார்த்து கொள்ளணும். வந்தால் அது நம்மை மிக மிகப்பெரிய அளவில் அழுத்தம் கொடுக்காமல் வைத்துக் கொள்ள வேண்டும்னா முதல் அக்கறை நமக்கு உணவில் இருக்கணும். இன்னைக்கு காலையில் ஒரு பள்ளியில் நான் பேசினேன், இங்கே வரதா இருக்கிறதுனால அப்படியே ஒரு பள்ளிக்கு போயிட்டு வந்தேன். அந்த பள்ளி மாணவர்கள் ஒரு நானூறு ஐநூறு பேர் இருக்காங்க. ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டேன். இங்கே படி இருக்கு படிச்சுட்டு இருக்கிற இந்த குழந்தைகளில் உங்கள் அப்பா, உங்கள் அம்மா, உங்கள் பெரியப்பா, உங்கள் சித்தப்பா, இல்லை தாய் மாமன், இவர்களில் எத்தனை பேர் குடும்பத்தில் நீங்கள் கையை தூக்குங்க, உங்கள் குடும்பத்தில் எவ்வளோ பேருக்கு சர்க்கரை வியாதி இருக்குது? இதுதான் என் கேள்வி. நானூறு பேர் இருக்கக்கூடிய குழந்தைகளில் நண்பர்களே தொண்ணூறு சதவீதமான குழந்தைகள் கையை தூக்குறாங்க. அத்தனை பேர் வீட்லேயும் சர்க்கரை வியாதி இருக்கு. அப்போ என்ன அர்த்தம்? முந்நூறு முந்நூற்றம்பது பேர் வீட்டில் சர்க்கரை வியாதி இருக்குன்னா இவர்கள் அடுத்த பத்தாண்டுகள் கழித்து இவர்களில் நூற்றி எழுபத்தஞ்சு இரநூறு பேருக்கு உறுதியாக சர்க்கரை வரும். இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய வரலாறு, இன்னைக்கு இருக்கக்கூடிய அறிவியல் தரவு சொல்றது அதுதான். எங்க திரும்பினாலும் சர்க்கரை வியாதி தறிகட்டு ஓடிட்டு இருக்கு, மிகப்பெரிய அளவில் கூடிக்கொண்டிருக்கிறது. நாகப்பட்டினம் ஒரு கடற்கரை நகரம். எனக்கு வந்து இங்கே பேச வரோம் அப்படிங்கும் போதே டக்குன்னு மனசில் நான் வரும்போது யோசித்து கொண்டே வந்த விஷயம், ஒரு ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு மருத்துவ கருத்தரங்கு. அந்த கருத்தரங்குல பங்களாதேஷ்ல இருந்து வந்த ஒரு பேராசிரியர், அவர் அங்கே உள்ள பல்கலைக்கழக பேராசிரியர், ஒரு பெரிய ஆய்வை அவர் சமர்ப்பித்தார். அந்த அந்த அது கனடாவில் நடந்த வேர்ல்டு என்சிடி காங்கிரஸ். அதில் அவர் அந்த ஆய்வு குறிப்பை அவர் சமர்ப்பி சமர்ப்பிக்கிறார். என்ன சொல்றாருன்னா, பங்களாதேஷ்ல ஒரு மிகப்பெரிய அவங்களுக்கும் கடற்கரை பகுதி இருக்கு. ஒரு கிட்டத்தட்ட அவர் சொன்னது ஒரு அறநூறு அறுநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் கடற்கரை பகுதியில் கடற்கரையை ஒட்டி வாழக்கூடிய மக்கள் பல பேருக்கு பங்களாதேஷில் சிறுநீரக தொந்தரவு கூடியிருப்பதாக அவர் ஒரு அறிக்கையை வெளியிட்டார். அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, சுனாமிக்கு பின்னாடியும், ஒருவேளை சுனாமிக்கு பின்னாடியோ இல்லை அதுக்கு முன்னாடி இருந்தோ எங்களுடைய கடற்கரையில கொஞ்சம் சலினிட்டி கூடியிருக்கிறதுனால, உப்புத்தன்மை மண் பகுதியில் கூடியிருக்கிறதுனால, எங்களுடைய தாவரங்கள் அருகாமை தாவரங்கள் எல்லாத்துலேயும் உப்புச்சத்து கூட இருக்கிறதுனாலயோ பங்களாதேஷின் கடற்கரையை ஒட்டி வாழக்கூடிய மக்களுக்கு சிறுநீரகத்தில் உப்பை பிரித்து எடுக்கக்கூடிய நவீன அறிவியல்ல இஜிஎஃப்ஆர் அப்படிம்பாங்க, estimation of glomerular filtration rate அப்படின்னு பேரு. நம்ம பிளட் டெஸ்ட் போட்டோம்னா யூரியா கிரியாட்டினின் பார்க்கும்போது அந்த கிரியாட்டினின் அளவையும் உங்களுடைய வயதையும் வைத்து கணக்கு போடுவாங்க. அந்த இஜிஎஃப்ஆர் வந்து தொண்ணூறுக்கு மேலே இருக்கணும். நல்ல உடலினர்னா நூறு நூற்றி பத்துன்னு இருக்கணும். அந்த பங்களாதேஷ் கடற்கரையை ஒட்டி வாழக்கூடிய மக்கள்ல நிறைய மக்களுக்கு சற்று குறைகிறது, எழுபது எண்பதுன்னு வரக்கூடிய நபர்கள் வந்து அதிகம் இருக்கிறாங்க. அவர் என்ன பேசினார்னா, இந்த கடற்கரையை ஒட்டி இருக்கவங்களுடைய சிறுநீரகத்துல இப்படி ஒரு சிக்கல் இருக்கிறதுனால ஒருவேளை இவர்களுக்கு சர்க்கரை வியாதியும் சேர்ந்துச்சு, அவர்களில் முப்பது சதவீதம் பேர் சர்க்கரை நோயாளிகளா இருந்தா வெகு விரைவில் பங்களாதேஷ்ல சிறுநீரக நோயாளிகள் கூடிருவாங்களோன்னு ஒரு அச்சத்தை தெரிவித்தார். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது நமக்கு. நான் உடனே என் மனக்கண்ணில் ஓடியது என்னன்னா, தமிழ்நாட்டில் எத்தனை நூறு கிலோமீட்டர், கிட்டத்தட்ட எண்ணூறு தொள்ளாயிரம் கிலோமீட்டர் கடற்கரை எல்லை இருக்கு. நாகப்பட்டினம், வேளாங்கண்ணி, இங்க இருக்கக்கூடிய நம்ம அந்த ஓஎம்ஆர் இசிஆர்ங்கிற அந்த கடற்கரையை ஒட்டி இருக்கக்கூடிய அத்தனை நகரங்கள்லையும் நம்முடைய மீன்பிடி கிராமங்களும் சரி, கடற்கரையை ஒட்டி வணிகம் செய்து கொண்டிருப்பவர்கள், விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்கள், பெருவாரியான மக்கள் இங்கே இருக்கிற இடத்துல நாம் நம்முடைய சிறுநீரகத்தை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளணும். முதல்ல நீங்க சோதிச்சு பார்த்துக்கோங்க, உங்களுடைய கிரியாட்டினின் லெவல் நார்மலா இருக்கா. ஒருவேளை சர்க்கரை இரத்த கொதிப்பு இருக்க ஆல்ரெடி இருக்குன்னா நாளைக்கே போய் காலையில உங்களுடைய ரத்தத்தில் கிரியாட்டினின் அப்படிங்கிற அளவு சரியா இருக்கா, அது உடனடியா தெரிஞ்சிடாது. கிரியாட்டினின் அளவு எப்போ உயர ஆரம்பிக்கும்னா, சர்க்கரை உங்களுடைய சிறுநீரகத்தில் ஐம்பது சதவீதத்துக்கு மேல அது பாழ்பட்டதுக்கு அப்புறம் தான் கிரியாட்டினின் கூடும். அதனால முதல்ல கிரியாட்டின் இருக்கான்னு பார்க்கணும். கிரியாட்டின்லாம் நார்மலாக தான் இருக்கு, அப்ப நான் எவ்வளவு வேணாலும் உப்பு சாப்பிடலாம்னு நினைச்சிடக்கூடாது.
நாம் சற்று எச்சரிக்கையாக இருக்கணும். உலகத்தில் மற்றவங்க உள்ளூரில் எத்தனை பேர் உப்பு எவ்வளோ எடுத்தாலும் பரவாயில்ல, உப்பளங்களை அதிகமாக கொடுத்து உலகிற்கே உப்பு கொடுக்கக்கூடிய நாம் உப்பை சற்று குறைவாகத்தான் எடுக்க வேண்டும் நண்பர்களே. குறைவான அளவில் தான் நாம் உப்பை பயன்படுத்தணும். தமிழ் சமூகம் வெகுகாலமாக உப்பில்லா பண்டம் குப்பையிலே அப்படின்னு சொல்லியிருக்காங்களே, அப்போ உப்பு போடாமல் எப்படி சார் இருக்குதுமாங்க? அவர் சொன்னது அந்த கருத்து இல்லை. ஒரு எலுமிச்சை பழமோ ஒரு மாங்காயோ உப்பு போட்டு பதப்படுத்தாவிட்டால் அது கெட்டு போய்விடும். உப்பில்லை என்றால் அது பதப்படுத்தலைன்னா கெட்டு போயிடும் தான் உப்பில்லா பண்டம் குப்பையிலே. சாம்பார்லையும் பொரியல்லையும் அவரைக்காலையும் மீன்பையும் போட்டு உப்பு அள்ளி போட்டு சாப்பிடுன்னு அவர்கள் சொல்லலை. நாம தவறுதலாக புரிஞ்சுட்டு எல்லாத்துலேயும் உப்பு கூட சாப்பிட்றோம். குறிப்பா தமிழ் சமூகம் தான் உலகத்திலேயே அதிக அளவில் உப்பு சாப்பிடுகிறது. ஆனால் அவ்வளோ சோரணா இருக்க மாதிரி தெரியல, அது வேற விஷயம். உலகத்தில் எல்லாரும் நாலு கிராம் தான் WHO வந்து நாலு கிராம் தான் ஒரு நாளைக்கு உப்பு சாப்பிட சொல்லுது. நம்ம எவ்வளோ சாப்பிட்றோம் தெரியுமா? நீங்கள் போய் உங்கள் வீட்டில் கணக்கு போட்டு பாருங்க. நல்ல கணக்கு போட்டிங்கன்னா ஒரு மாசத்துக்கு ஒரு கிலோ உப்பு வாங்கினீங்கன்னா நாலு பேர் இருக்கக்கூடிய குடும்பத்தில் ஒரே மாசத்துல அது காலியாக போயிருது. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒவ்வொரு நபரும் எட்டு கிராம் உப்பை சாப்பிட்றோம். WHO நாலு கிராம் தான் போட சொல்லுது, ஆனால் நம்ம எட்டு கிராம் உப்பை போட்டு கொண்டிருக்கிறோம். ஏற்கனவே கடற்கரையின் அருகாமையில் இருக்கிறோம், உப்பு அதிகமாக இருக்கக்கூடிய நிலத்தில் இருக்கிறோம். உப்பு அதிகமாக வந்தால் அதிகம் பாதிக்கக்கூடிய மக்களாகவும் நாம் இருக்கிறோம். அது என்ன சார் அது புரியலையே? உலகத்துல அமெரிக்கர்களை விட, ஆப்பிரிக்கர்களை விட, ஐரோப்பிய நாட்டினரும் ஆப்பிரிக்க இனத்தினை விட நம்முடைய சிறுநீரகம் சற்று சின்னது நண்பர்களே. நம்முடைய ஃபில்டர் இருக்கு இல்லையா, கிட்னில வந்து மில்லியன்ஸ் ஆஃப் ஃபில்டர் இருக்கு. அந்த மில்லியன்ஸ் ஆஃப் ஃபில்டர் வந்து வள அந்த மேற்கத்திய ஐரோப்பிய மக்களினுடைய சிறுநீரகத்தை விட, ஆப்பிரிக்கரனுடைய சிறுநீரகத்தை விட நம்ம சிறுநீரகம் கொஞ்சம் சின்னது, ஃபில்டர்கள் கம்மி. அப்படின்னா நம்ம மற்றவங்களை விட குறைவாக உப்பை சாப்பிடணும். ஆனால் நம்ம கூடுதலாக உப்பை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கு இந்த புத்தக கண்காட்சி வீட்டுக்கு எடுத்து செல்ல வேண்டிய செய்தி ரெண்டு, உப்பை குறைக்கணும். செய்தி ஒன்று, புத்தகம் வாங்கணும், படிக்கணும், வாசிக்கணும். செய்தி ரெண்டு, உப்பை குறைக்கணும். ஊறுகாய்களை தயவு செய்து எடுக்காதீங்க. நல்லா வந்து உப்பை நிறைய கொட்டி கொட்டி போடக்கூடிய உணவுகள் நமக்கு வேண்டாம். எந்த அளவுக்கு உப்பை குறைக்கிறோமோ அந்த அளவுக்கு நம் சிறுநீரகம் பாதுகாப்பாக இருக்கும். நல்லா புரிந்து கொள்ளணும். கட்டுப்பாடு இல்லாத சர்க்கரை நோயாளிகள்ல, சர்க்கரை நோய் கட்டுப்பாடு இல்லை, உங்களுடைய ஹெச்பிஏஒன்சி வந்து எப்பவுமே எட்டுக்கு மேலே இருக்கு, ஒன்பதுக்கு மேலே இருக்கு அப்படின்னா அவர்களுக்கு சர்க்கரை நோய், அந்த மாதிரி கட்டுப்பாடு இல்லாத சர்க்கரை நோயாளிகள்ல முப்பது சதவீதம் பேர் முப்பது சதவீத பேர் தன்னுடைய ஆயுட்காலத்துக்குள்ள சிறுநீரக நோய்க்குள்ள சிக்கிடுறாங்க. இதுதான் அறிவியல் தரவு.
சிகேடி அப்படின்னு சொல்லுவாங்க, கிரானிக் கிட்னி டிசீஸ். சார் கொஞ்சம் யூரின்ல புரோட்டீன் வெளியே போக ஆரம்பிக்குது, உங்களுடைய யூரின்ல புரோட்டீன் ஒன் ப்ளஸ் வந்திருக்கு, இஜிஎஃப்ஆர் கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிருச்சுன்னு உங்கள் மருத்துவர் உங்களுக்கு சொல்லுவாங்க. சொன்னதுக்கப்புறமும் நம்ம உப்பை சாப்பிட்டுட்டே வந்தோம் அப்படின்னா சிறுநீரகத்துக்கு டயாலிசிஸ் பண்ணுறதோ இல்லை என்றால் சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சைக்கோ போக வேண்டியிருக்கும். நண்பர்களே, உப்பை குறைத்து கொள்வோம். மிக குறைவாக உப்பு போடக்கூடிய பழக்கத்தை வச்சுக்கொள்வோம். சர்க்கரை இரத்த கொதிப்பு இருந்ததுன்னா கூடுதலாக நாம் உப்பு போடுவதை குறைத்து கொள்வது காலத்தின் மிக மிக கட்டாயமான விஷயம். ரெண்டாவது, உப்புக்கு அடுத்து இனிப்புக்கு வருவோம். இனிப்பு நமக்கு வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய, எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய சுவை இனிப்பு. இனிப்பு சுவையெல்லாம் கெடுதி நான் சொல்லலை, ஆனால் இனிப்பை எப்படி சாப்பிடுகிறோம்? நம்ம வீட்டில் குழந்தைகள் இருக்கு, இனிப்பு வேணும். நமக்கு வந்து காலகாலமாக ஒரு களிப்பான மனதுக்கும் ஒரு குதூகலமான மனதுக்கும் இனிப்பைத்தான் பரிமாறி இருக்கிறோம். ஒரு ஒரு இலக்கிய தரவு ஒன்றை படித்த ஞாபகம், விஜயநகர பேரரசுல ஒரு மதிய விருந்துல கிட்டத்தட்ட அறுபத்தி நாலு வகை இனிப்பை கொடுத்துருக்காங்களாம். ஏ, அவ்வளவு இனிப்பெல்லாம் சாப்பிட்டுட்டு அன்னைக்கு நல்லா தானே இருந்திருக்கிறானுங்க அப்படின்னு ஒரு பக்கம் தோணுது. ஆனால் இன்றைக்கு நம்ம சாப்பிடக்கூடிய இனிப்புகளை எல்லாம் பார்த்தோம்னா ரொம்ப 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 கவலைக்குரியதா இருக்கு. ஏன் அப்படின்னா, இனிப்பு என்றால் நம்ம முதல்ல நம்ம மனசுல பட வேண்டிய விஷயம் பழங்கள் தான். பழங்களிலிருந்து வரக்கூடிய இனிப்பையே நம்ம வந்து பிரதான இனிப்பா வைத்துக் கொள்ளலாம். பிரித்து எடுக்கப்பட்ட இனிப்பு, அது வெள்ளை சர்க்கரையா இருந்தாலும் நாட்டு சர்க்கரையா இருந்தாலும் நமக்கு அதிகம் வேண்டாம். வெள்ளை சர்க்கரை வேண்டவே வேண்டாம். நாட்டு சர்க்கரையோ கருப்பட்டியோ தேனோ ஒரு விழா காலங்களில் குறைவாக பயன்படுத்திக் கொள்ளலாம். அது ஒருவேளை சர்க்கரை வியாதி இல்லாதவர்களுக்கு தேனோ கருப்பட்டியோ சிக்கல் இல்லை. சர்க்கரை வியாதின்னு வந்துருச்சு அப்படின்னா நம்ம சார் நான் ஒயிட் சுகர்லாம் சாப்பிட்றதில்ல, அதுக்கு பதிலாக கருப்பட்டி காப்பி குடிக்கிறேன் அப்படின்னு சொன்னால் அது ஒரு முட்டாள்தனம். அது கூடுதலாக சர்க்கரையை சேர்க்க தான் செய்யும். ஸோ இனிப்பில் ரொம்ப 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 அக்கறையாக இருக்கணும். நம்ம விளம்பரங்களை எடுத்தா ஸ்வீட் எடு கொண்டாடு அப்படிங்கிறான். உண்மையிலே ஸ்வீட் எடு திண்டாடுன்னு போடணும். இன்னைக்கு வரக்கூடிய பல வியாதிகளுக்கு மிக அடிப்படையான காரணம் இனிப்பு தான். இனிப்புனா நீங்க நினைக்கிற மாதிரி வெறும் சர்க்கரை வியாதிக்கு மட்டும் இல்லை, உடல் எடை கூடுறதுல இருந்து, இதய நோய்கள்ல இருந்து, தசை நோய்கள்ல இருந்து, இரத்த நாளங்களில் உள்ள பிரச்சனைகள்ல இருந்து, எதிர்பார்த்தல் குறைவாக வரக்கூடிய நோய்கள் அத்தனையிலும் இனிப்பு தான் காரணமா இருக்கு. ஸோ இனிப்பு மீது மனதில் வந்து ஒரு நாற்பது வயது தாண்டியாச்சுன்னா வேணாயா, இனிப்பா சாப்பிடணும்னு தோணா ஒரு ஆப்பிளை சாப்பிட்டுக்கோங்க, ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டுக்கோங்க, ஒரு கொய்யாவை சாப்பிட்டுக்கொள்வோம். இனிப்பை குறைத்து கொள்ளணும், உப்பையும் குறைத்து கொள்ளணும். சரி, இனிப்பையும் உப்பையும் குறைச்சாச்சு. மற்ற சுவை அதிகம் தேடி தேடி சாப்பிட வேண்டிய சுவை கசப்பு. கசப்பான உணவுகள்ல எங்கேயாவது நலக்கேடுகள் இருக்குதான்னு நான் தேடி தேடி பார்த்துருக்கேன். கசப்பு சாப்பிட்டா உடம்புக்கு ஏதாவது கெடுதி வருமா? இனிப்பு சாப்பிட்டா நிறைய தெரியுது, உப்பு சாப்பிட்டா தெரியுது. கசப்பான உணவுகள், கசப்பான பாவக்காய், கசப்பான கோவக்காய், கசப்பான வெந்தயம், கசப்பான சுண்டக்காய், இதுல ஏதாவது கெடுதல் உள்ள உணவு இருக்கான்னு பார்த்தா எதுவும் கிடையாது.
கசப்பு ஆக சிறப்பான சுவைகள்ல உண்டு. நமக்கு எல்லாம் தெரியும், நம்ம உலகமே கொண்டாடிய நம்ம கோவிட் காலத்தில் நமக்கு பேருதவியாக இருந்தது நிலவேம்பு. நிலவேம்பை ஏன் கொண்டாடுறோம்? அதுல இருக்கக்கூடிய ஒரு ஆகச் சிறந்த கசப்பு. அந்த கசப்புக்கு பின்னாடி பிட்டர்ஸ் அப்படின்னு ஆங்கிலத்தில் அவன் பிட்டர்ஸ் சொல்றான். ஆண்ட்ரோகிராஃபிஸ் பானிகுலேட்டா அந்த பிளான்ட். அந்த பிளான்ட்ல இருக்கக்கூடிய பானிகுலேட்டா ஏ பி அப்படின்னு ரெண்டு ஆல்கலைன், ரெண்டுமே அத்தனை கசப்பை நமக்கு கொடுக்கக்கூடியது. அந்த கசப்புல ரெண்டு முக்கியமான பயன் இருக்கு. எந்த கசப்பா இருந்தாலும் முதல் பயன் அது சர்க்கரையை கட்டுப்படுத்த உதவுறது. ரெண்டாவது பயன், கசப்பு சுவை இருந்ததுன்னா அது நமக்குள்ள ஒரு ஆட்டோ இம்யூன் டிசீஸ் இருக்குது, தன் எதிர்ப்பாற்றலை கூட்டக்கூடிய ஒரு சிக்கல் உள்ளவங்க, ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் இருக்கு, இல்ல லைக்கன் பிளானஸ்ங்கிற ஒரு பிரச்சனை இருக்கு, இப்படியான ஒரு ஆட்டோ இம்யூன் நோய் நிலைகள்ல கசப்பு தான் மிகச்சிறந்த ஒரு உணவாக இருக்கும். அப்ப நமக்கு வந்து இந்த மாதிரி மூட்டு வலி வரக்கூடாது. சித்த மருத்துவத்தில் நாங்கள் முத முதல்ல நிலவேம்பை எதுக்கு பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நாங்கள் பயன்படுத்துனது, அதிகம் பயன்படுத்துனது சிக்கன் குனியா காலத்தில். ரெண்டாயிரத்தி ஆறில் தான் இந்தியாவில் சிக்கன் குனியா வந்துச்சு. ரெண்டாயிரத்தி ஆறு டிசம்பர் என்று நினைக்கிறேன், கேரளாவில் முதல்ல சிக்கன் குனியா வந்துச்சு. அதுக்கு முன்னாடி உலகத்தில் சிக்கன் குனியா அதிகம் பேசப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல. ஐம்பது வருஷத்துக்கு அப்புறம் சிக்கன் குனியா வந்துச்சு. எல்லாரும் கை கால் வலி, எல்லாருக்கும் மூட்டு வலி, கையை மடக்க முடியல, நீட்ட முடியல. காய்ச்சல் அஞ்சு நாள் தான் இருந்துச்சு, காய்ச்சல் பத்து நாள் தான் இருந்துச்சு. பத்து நாள் காய்ச்சல் போனதுக்கு அப்புறம் போஸ்ட் வைரல் ஆர்த்ரால்ஜியா அப்படின்னு எழுதுனாங்க. காய்ச்சல் போனதுக்கு அப்புறம் முட்டு வலி இன்றைக்கும் நிறைய பேருக்கு இருக்கு. காய்ச்சல் வருது, வந்து போனதுக்கு அப்புறம் கை கால் வலி, முட்டு வலி, எல்லாம் ரொமட்டாய்டு இருக்கா, அது இருக்கா இருக்கான்னு டெஸ்ட் பண்ணி பார்த்தா அதெல்லாம் நெகட்டிவ். ஆனால் முட்டு வலி இருக்கு, கையை மடக்க முடியல, நீட்ட முடியல, விரல்களில் வலி இருக்கிறது, பெருமூட்டில் வலி. நிலவேம்பு அவ்வளவு சிறப்பாக பயன்பட்டுச்சு. அது எப்படி பயன்படுகிறது, சிக்கன் குனியால எப்படி நிலவேம்பு பயன்படுகிறது என்று ஆய்ந்து அறிந்தார்கள். ஆய்ந்து அறியும் போது என்ன சொன்னாங்கன்னா, அந்த நிலவேம்பினுடைய கசப்பு, அதில் இருக்கக்கூடிய அந்த பானிகுலேட் ஏ பி, அது வந்து நம்முடைய உடலினுடைய இன்ஃப்ளமேஷனை குறைக்குது. தேவையில்லாமல் அவசியம் இல்லாமல் நடக்கக்கூடிய அழற்சி, இரண்டு எலும்புகளுக்கு நடையில இருக்கக்கூடிய இடையில இருக்கக்கூடிய கனெக்டிவ் டிஷ்யூன்னு சொல்லுவாங்க, அந்த ஊடு சதைகள்ல இருக்க ஏற்படக்கூடிய அழற்சியை நிலவேம்பு குறைக்கிறது என்றார்கள். நண்பர்களே, இந்த கசப்பு உள்ள ஐம்பெரும் கசப்புகளை சித்த மருத்துவம் பயன்படுத்தும். ஐந்து கசப்பு நாங்க சொல்லுவோம், ஆயுர்வேதம் பஞ்ச திக்தம் அப்படின்னு சொல்லும். அந்த அஞ்சு கசப்புங்கிறது வேம்பு, நிலவேம்பு, சிவனார் வேம்பு, கரிவேம்பு, சர்க்கரை வேம்பு. அஞ்சு வேம்பு தான். வேம்பு, நிலவேம்பு, கரிவேம்பு, சிவனார் வேம்பு, சர்க்கரை வேம்பு. இந்த அஞ்சையும் வந்து நாங்கள் கஷாயமாக கொடுப்போம், நெய்யில் சேர்த்து காய்ச்சி கொடுப்போம். அது எல்லாம் இந்த மாதிரி ஆட்டோ இம்யூன் டிசீஸ், அது சோரியாசிஸாக இருக்கலாம், ஆர்த்ரைட்டிஸாக இருக்கலாம், அதற்கு காரணம் கசப்பு தான். எதுக்கு இவ்வளவு தூரம் நான் சொல்றேன்னா, உணவில் நம்ம கசப்பை மறுக்கிறோம். நல்லா யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு புதன்கிழமை, கடந்த ஒரு வாரத்துல, கடந்த புதன்கிழமையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் எத்தனை பேர் நல்ல மனசாட்சியை வைத்துக் கொண்டு சொல்லுங்க, எத்தனை பேர் தினம் கசப்பு சாப்பிட்டிருப்போம்? தினம் கசப்பு சாப்பிட்டிருப்போம்.
யாராவது கை தூக்குங்க. ஒருத்தர் இருக்க மாட்டோம். இப்ப அடுத்த கேள்வி, எத்தனை பேர் தினம் ஏதாவது ஒரு இனிப்பை சாப்பிட்டிருப்போம்? தினம் ஏதாவது ஒரு இனிப்பை சாப்பிட்டவங்க எண்பது சதவீதத்துக்கு மேல. சில பேருக்கு சந்தேகம், சாமியார் மாதிரி ஆசீர்வாதம் பண்றாங்க, எடுத்தனான்னு தெரியல, எடுக்கலையான்னு தெரியலன்ட்டு. ஆனால் ஏதாவது ஒரு இனிப்பை நாம கண்டிப்பா தினசரி எடுக்கிறோம். ஆனால் ஏதாவது ஒரு கசப்பை நாம எடுக்க தவறுறோம். நண்பர்களே, இன்றைக்கு வீட்டுக்கு எடுத்து செல்ல வேண்டிய செய்தி நம்பர் மூணு, இனிமேல் தினசரி ஏதாவது ஒரு கசப்பை நாம் எடுத்து செல்வோம். வீட்டில் ஏதாவது ஒரு கசப்பு. எப்படி சார் கசப்புக்கு என்ன பண்ண? ஒண்ணுமே இல்லையா, வெந்தயத்தை வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க. வெந்தய பொடியை ஒரு அரை ஸ்பூன் காலையிலையும் மதியம் வாயில போடலாம். வெந்தயத்தினுடைய பயனை நினைச்சீங்கன்னா நினைச்சு பார்க்க முடியாத நல்ல பலன்கள் வெந்தயத்தில் இருக்கு. ஃபெனுக்ரிக், அது ஒன்றும் சித்த மருத்துவத்தில் ஆதியில சித்தர்கள் சொல்லி வந்ததில்லை. இடைக்காலத்தில் நம்ம வெளியில் அலெக்சாண்டர்லேருந்து வந்ததாக சொல்கிறார்கள், கிரீக்கத்திலிருந்து கொண்டு வந்ததாக சொல்றாங்க. ஆனால் வெந்தயம் மட்டும்தான் சாலிபிள் ஃபைபர், இன்சாலிபிள் ஃபைபர், அதாவது கரையக்கூடிய நார், கரையாத நார்கள் ரெண்டும் உள்ளது வெந்தயம் மட்டும்தான். கரையக்கூடிய நார் என்ன பண்ணும்னா இதயத்தில் இருக்கக்கூடிய கொழுப்பை கரைக்கும். கரையாத நார் வந்து மலத்தை தள்ளிவிடும், குடல்ல இருந்து மலத்தை தள்ளி விடுறதுக்கு. ரெண்டும் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அவசியம் நாற்பது வயசுக்கு மேல.
தூய்மை என்ப தவாவின்மை மற்றது வாய்மை வேண்ட வரும் மூத்வ விளக்க உரை. தூயநிலை என்று கூறப்படுவது அவா இல்லா திருத்தலே யாகும். அவா அற்ற அத்தன்மை மெய்ப்பொருளை விரும்புவதால் உண்டாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மனத்தூய்மை என்பது ஆசை இல்லாமல் இருப்பதே. ஆசை இல்லாமல் இருப்பதோ மெய்ப்பொருளை விரும்புவதால் உண்டாகும். கலைஞர் விளக்க உரை. தூய்மை என்பது பேராசையற்ற தன்மையாகும். அத்தூய்மை வாய்மையை நாடுவோர்க்கே வாய்க்கும். தூய்மை என்ப தவாவின்மை மற்றது வாய்மை வேண்ட வரும் மூத்வ விளக்க உரை. தூயநிலை என்று கூறப்படுவது அவா இல்லா திருத்தலே யாகும். அவா அற்ற அத்தன்மை மெய்ப்பொருளை விரும்புவதால் உண்டாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மனத்தூய்மை என்பது ஆசை இல்லாமல் இருப்பதே. ஆசை இல்லாமல் இருப்பதோ மெய்ப்பொருளை விரும்புவதால் உண்டாகும். கலைஞர் விளக்க உரை. தூய்மை என்பது பேராசையற்ற தன்மையாகும். அத்தூய்மை வாய்மையை நாடுவோர்க்கே வாய்க்கும். தூய்மை என்ப தவாவின்மை மற்றது வாய்மை வேண்ட வரும் மூத்வ விளக்க உரை. தூயநிலை என்று கூறப்படுவது அவா இல்லா திருத்தலே யாகும். அவா அற்ற அத்தன்மை மெய்ப்பொருளை விரும்புவதால் உண்டாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மனத்தூய்மை என்பது ஆசை இல்லாமல் இருப்பதே. ஆசை இல்லாமல் இருப்பதோ மெய்ப்பொருளை விரும்புவதால் உண்டாகும். கலைஞர் விளக்க உரை. தூய்மை என்பது பேராசையற்ற தன்மையாகும். அத்தூய்மை வாய்மையை நாடுவோர்க்கே வாய்க்கும். தூய்மை என்ப தவாவின்மை மற்றது வாய்மை வேண்ட வரும் மூத்வ விளக்க உரை. தூயநிலை என்று கூறப்படுவது அவா இல்லா திருத்தலே யாகும். அவா அற்ற அத்தன்மை மெய்ப்பொருளை விரும்புவதால் உண்டாகும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. மனத்தூய்மை என்பது ஆசை இல்லாமல் இருப்பதே. ஆசை இல்லாமல் இருப்பதோ மெய்ப்பொருளை விரும்புவதால் உண்டாகும். கலைஞர் விளக்க உரை. தூய்மை என்பது பேராசையற்ற தன்மையாகும். அத்தூய்மை வாய்மையை நாடுவோர்க்கே வாய்க்கும். தூய்மை என்ப தவாவின்மை மற்றது வாய்மை வேண்ட வரும் மூத்வ விளக்க உரை. தூயநிலை என்று கூறப்படுவது அவா இல்லா திருத்தலே யாகும். அவா அற்ற அத்தன்மை மெய்ப்பொருளை விரும்புவதால் உண்டாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மனத்தூய்மை என்பது ஆசை இல்லாமல் இருப்பதே. ஆசை இல்லாமல் இருப்பதோ மெய்ப்பொருளை விரும்புவதால் உண்டாகும். கலைஞர் விளக்க உரை. தூய்மை என்பது பேராசையற்ற தன்மையாகும். அத்தூய்மை வாய்மையை நாடுவோர்க்கே வாய்க்கும். தூய்மை என்ப தவாவின்மை மற்றது வாய்மை வேண்ட வரும் மூத்வ விளக்க உரை. தூயநிலை என்று கூறப்படுவது அவா இல்லா திருத்தலே யாகும். அவா அற்ற அத்தன்மை மெய்ப்பொருளை விரும்புவதால் உண்டாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மனத்தூய்மை என்பது ஆசை இல்லாமல் இருப்பதே. ஆசை இல்லாமல் இருப்பதோ மெய்ப்பொருளை விரும்புவதால் உண்டாகும். கலைஞர் விளக்க உரை. தூய்மை என்பது பேராசையற்ற தன்மையாகும். அத்தூய்மை வாய்மையை நாடுவோர்க்கே வாய்க்கும். தூய்மை என்ப தவாவின்மை மற்றது வாய்மை வேண்ட வரும் மூத்வ விளக்க உரை. தூயநிலை என்று கூறப்படுவது அவா இல்லா திருத்தலே யாகும். அவா அற்ற அத்தன்மை மெய்ப்பொருளை விரும்புவதால் உண்டாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மனத்தூய்மை என்பது ஆசை இல்லாமல் இருப்பதே. ஆசை இல்லாமல் இருப்பதோ மெய்ப்பொருளை விரும்புவதால் உண்டாகும். கலைஞர் விளக்க உரை. தூய்மை என்பது பேராசையற்ற தன்மையாகும். அத்தூய்மை வாய்மையை நாடுவோர்க்கே வாய்க்கும். தூய்மை என்ப தவாவின்மை மற்றது வாய்மை வேண்ட வரும் மூத்வ விளக்க உரை. தூயநிலை என்று கூறப்படுவது அவா இல்லா திருத்தலே யாகும். அவா அற்ற அத்தன்மை மெய்ப்பொருளை விரும்புவதால் உண்டாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மனத்தூய்மை என்பது ஆசை இல்லாமல் இருப்பதே. ஆசை இல்லாமல் இருப்பதோ மெய்ப்பொருளை விரும்புவதால் உண்டாகும். கலைஞர் விளக்க உரை. தூய்மை என்பது பேராசையற்ற தன்மையாகும். அத்தூய்மை வாய்மையை நாடுவோர்க்கே வாய்க்கும். தூய்மை என்ப தவாவின்மை மற்றது வாய்மை வேண்ட வரும் மூத்வ விளக்க உரை. தூயநிலை என்று கூறப்படுவது அவா இல்லா திருத்தலே யாகும். அவா அற்ற அத்தன்மை மெய்ப்பொருளை விரும்புவதால் உண்டாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மனத்தூய்மை என்பது ஆசை இல்லாமல் இருப்பதே. ஆசை இல்லாமல் இருப்பதோ மெய்ப்பொருளை விரும்புவதால் உண்டாகும். கலைஞர் விளக்க உரை. தூய்மை என்பது பேராசையற்ற தன்மையாகும். அத்தூய்மை வாய்மையை நாடுவோர்க்கே வாய்க்கும். தூய்மை என்ப தவாவின்மை மற்றது வாய்மை வேண்ட வரும் மூத்வ விளக்க உரை. தூயநிலை என்று கூறப்படுவது அவா இல்லா திருத்தலே யாகும். அவா அற்ற அத்தன்மை மெய்ப்பொருளை விரும்புவதால் உண்டாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. மனத்தூய்மை என்பது ஆசை இல்லாமல் இருப்பதே. ஆசை இல்லாமல் இருப்பதோ மெய்ப்பொருளை விரும்புவதால் உண்டாகும். கலைஞர் விளக்க உரை. தூய்மை என்பது பேராசையற்ற தன்மையாகும். அத்தூய்மை வாய்மையை நாடுவோர்க்கே வாய்க்கும்.